திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தவாறு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி சேலத்தில் பணிகளை புறக்கணித்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் குடும்பத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுதன், போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கோரிக்கை என்னவாக இருக்கிறது? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரேனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்களா? விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நியமனம் செய்யப்பட்ட அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஓர் ஊதியமும், அதே ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு மற்றொரு ஊதியமும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு நாள் வித்தியாசத்தில் அடிப்படை ஊதியத்தில் மூவாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய். இதனால் தமிழ்நாடு முழுவதும் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஊதிய முரண்பாட்டை களைந்து உரிய சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இடைநிலை ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த தேர்தல் அறிக்கையில் முன்னூத்தி பதினொன்றில் இந்த இடைநிலை ஆசிரியர்களின் ஒற்றை கோரிக்கை நிறைவேற்றப்படும் என அறிவித்திருந்தனர். ஆனால் தற்போது திமுக அரசு கட்டில் ஏறி தற்போது மூன்று ஆண்டுகள் ஆகப் போகிறது. இருந்த போதிலும் கூட இடைநிலை ஆசிரியர்களின் இந்த ஒற்றை கோரிக்கை தற்போது வரை நிறைவேற்றப்படாமல் இருப்பதை கண்டித்து தற்போது தமிழகம் முழுவதும் பதினாறாவது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் கோட்டை மைதானத்தில் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் தங்களது பணிகளை புறக்கணித்து தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற இடைநிலை ஆசிரியர்களின் குழந்தைகள் தங்களது கையில் இந்த கோரிக்கை தொடர்பான கோரிக்கை அட்டைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரே கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த சம வேலைக்கு சம ஊதியம் கிடைக்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என திட்டவட்டமாக தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி சுதன்.